Hey guys, welcome back to TRP Buzz Tamil. Yes, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் பற்றின அப்டேட் தான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க. ஸோ வாங்க வீடியோ பற்றி பேசலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜீ தமிழில் வந்து நியூ சீரியல் கொண்டு வர போகிறாங்க, வாகை சூடவா. அண்ட் ஓல்டு சீரியல் அண்ணா சீரியல் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அண்ணா சீரியல் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து வாகை சூடவா வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் வந்து அது வந்து 8 ஓ கிளாக்காக கிடையாது, 9:30க்காக தான் வந்து வாகை சூடவா டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு வந்து ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறப்ப அது வந்து கன்ஃபார்மான நியூஸ் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாகை சூடவா வந்து 9:30க்கு தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் 8 ஓ கிளாக்காக வந்து 9:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பாரிஜாதம் வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு அப்டேட்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா Karthigai Deepam ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய பிக்கஸ்ட் ஹாப்பி நியூஸ். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து Karthigai Deepam வந்து 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ கம்மிங் மண்டே டு, அதாவது வந்து 1 வீக், ஏன்னா வந்து வாகை சூடவா வந்து 26லேருந்து தான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து Karthigai Deepam 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. 9 to 10 வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் 9:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பாரிஜாதம் வந்து 8 ஓ கிளாக்காக வந்து டைம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ Karthigai Deepam வந்து 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதில் lot of twist and turns, நிறைய வந்து நியூ ஸ்டோரிஸ்லாம் கொண்டு வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் ஓல்டு ஸ்டோரியும் வந்து அதில் முடிச்சு விட நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இன்னொரு பக்கம் இன்னொன்று ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசையுமே வந்து 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா வந்து பிக் பாஸ் வந்து இந்த வாரத்தோட முடிஞ்சிடும். ஸோ சிறகடிக்க ஆசையும் வந்து 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் வந்து 1 ஹவருக்கு 1 வீக் அப்புறம் தான் வந்து 1 ஆர் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நியூ சீரியல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ ரெண்டு சேனல்லையுமே வந்து நிறைய காம்படிஷன் இருக்க போகுது. ஏன்னா வந்து ரெண்டு சேனல்லையுமே வந்து 1 ஹவர் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் Karthigai Deepam ஃபேன்ஸ்க்கு தான் வந்து ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் தான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அந்த சீரியல் தான் வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறீங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்னென்ன பிளாட்ஸ்லாம் கொண்டு வர போகிறாங்க, ஸ்டோரி பிளாட்ஸுன்றதை. ஸோ அஃபிஷியலாக ப்ரோமோவும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க சேனல் சைட்லேருந்து 9 to 10 1 hour telecast பண்ணுறதா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. அண்ட் டிஆர்பி வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து Karthigai Deepam அண்ட் சிறகடிக்க ஆசைக்கு 1 ஹவர் 1 ஹவருக்கு. அண்ட் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயும் வந்து மகாசங்கமம் கொண்டு வந்திருக்காங்க, 3 முடிச்சு and Singappenne. So let's wait எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until signing off TRP Buzz Tamil. Thanks for வாட்சிங். பாய்.